வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருப்பவர் நடிகை கீர்த்தி சுரேஷ். மலையாள சினிமாவில் முதன் முதலில் நடித்த இவர் தந்தையின் சிபாரிசின் மூலம் தெலுங்கு திரையுலகில் நுழைந்தார். தெலுங்கில் நல்ல வரவேற்பையும் பெற்றார் நடிகை கீர்த்தி சுரேஷ். தமிழில் விக்ரம் பிரபுவுடன் இது என்ன மாயம் அந்த படம் மூலம் அறிமுகமாகி தமிழ் ரசிகர்களை கவர்ந்தார். அதன் பின் சிவகார்த்திகேயனுடன் ஜோடியாக நடித்த ரஜினி முருகன், ரெமோ ஆகிய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியது. தற்போது இவர் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிகமாக சம்பளம் பெறும் நடிகையாக வளர்ந்து இருக்கிறார். இது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இவரின் தாயார் மேனகா சுரேஷ் கூறியுள்ளார். இப்படிப்பட்ட கீர்த்தி சுரேஷ் திரைத்துறையில் நுழைய பல சிரமங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. நடிக்கப் போகிறேன் என்று முதலில் கூறியதும் அனுப்ப மாட்டோம், முடியாது என்று கூறி தடை போட்டுள்ளனர் இவரின் பெற்றோர். பிறகு பல வேலைகள் செய்துதான் கீர்த்தி சுரேஷ் திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்துள்ளார். இதன் முதல் கட்டமாக தனது இஷ்ட தெய்வத்திற்கு தினமும் தேங்காய் உடைத்து பூஜை செய்து வந்துள்ளார். அதனுடன் இவரின் நெருங்கிய தோழியிடம் உன் பெற்றோருக்கு மகளாக பிறந்திருந்தால் என்னை நடிக்க அனுப்பியிருப்பார்கள் என்றெல்லாம் கூறி மிகவும் வருத்தப்பட்டுள்ளார். இனியும் மகளின் ஆசைக்கு தடை போடுவது அவ்வளவு சரியாக இருக்காது என்று எண்ணி கீர்த்தி சுரேஷின் தந்தை சுரேஷ் அவர்கள் சினிமாவில் நடிக்க ஒப்புதல் வழங்கியுள்ளார். தன் தந்தை ஒரு தயாரிப்பாளர் என்பதால் எந்தவித சிரமமுமின்றி எளிதாக திரைத்துறையில் நுழைந்து விட்டார் கீர்த்தி சுரேஷ். மேலும் இது போல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.